எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இரவு சமையலறையில் இதை வைத்துவிட்டு உறங்க செல்லுங்கள். வறுமை என்பதே இருக்காது. கடன் கட்டாயம் அடையும். குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல் நோக்கி மேல் நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுடைய சமையலறை, நம்ம பூஜை, நம்ம வீடுனாலே முதல்ல வாசக்கால், நிலைவாசல். அந்த நிலைவாசலுக்கு அடுத்து நம்மளுடைய பூஜை அறை. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்ம உடம்புல எப்படி இருதயம் நம்மளுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்மளுடைய சமையலறை ரொம்ப முக்கியம் நம்ம வீட்டுக்கு. சரி, இந்த சமையலறையை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கணுன்றது பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். என்னை விட பெரியவங்க கூட என்கிட்ட இதுக்கான டவுட்டு கேட்பீங்க. ஏன்னா நிறைய விஷயம் இதை பற்றியே நாங்கள் யோசித்து, இதை பற்றியே, இந்த சமையலறை பற்றியே, சாரி, இந்த ஆன்மீகத்தை பற்றியே கேட்டு கேட்டு கேட்டுக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் நல்லா நம்மளுக்கு பதிஞ்சு போச்சு. அதனால் என்னை விட பெரியவங்க கூட என்கிட்ட டவுட்டு கேட்பீங்க. இந்த சமையலறை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம இரவு நேரத்தில் நம்ம சமையலறைக்கு நம்ம குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள், இவங்க 3 பேரும் உலா வர்றதா ஒரு ஐதீகம் இருக்குது. அன்னபூர்ணி தாயி எப்பவுமே அங்கே குடியிருப்பா. அதுக்கு நம்ம யோசிக்கலாம், அசைவம் சமைக்கிறோமே, அன்னபூர்ணி தாயி நம்ம வீட்டில் குடியிருப்பாளான்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி எதுவும் நினைக்காதீங்க. அதுவும் நமக்கு கிடைச்ச ஆகாரம்தான். அந்த அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு அதனால தெய்வம் அருள் புரியாமல் இருக்காது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் யோசிச்சு பாருங்களேன். இந்த விரதங்கள்லாம் இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அசைவம் சாப்பிடாம நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டி பாருங்களேன், அந்த விஷயம் நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடியும். எந்த ஒரு தடங்களும் வராது, எந்த ஒரு சிக்கலும் இருக்காது, நல்லபடியாக நடந்து முடியும். அதற்காக அசைவத்துக்கு எதிரி கிடையாது நான், சரிங்களா? இப்போ சமையலறையில் நீங்கள் ஒரு பாத்திரத்தை சமையல்லாம் முடிச்சுட்டு இரவு நேரத்தில் நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டுமா அந்த இடத்தையே தொடச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு சமையலறையை சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஈரப்பதம், இப்போ நம்மளுடைய வீடு சின்ன வீடாக திட்டமான இடத்துல வசிக்கிறதுனால சமையலறையிலே சிங்க்கு போட்டுடுறோம். ஒரு சிலர் நல்லா தெரிஞ்சவங்களை பாருங்களேன், பெரிய பெரிய பணக்காரவங்க கோடீஸ்வரங்களாம் தோட்டத்தில் வச்சு தான் பாத்திரத்தை விளக்க வைப்பாங்க. ஈரம்லாம் தோட்டத்தோடே போயிடும். நம்ம வீட்டில் வசதி இல்லாத காரணத்தினால நம்ம சமையலறையிலே வாஷ் பேசின் வச்சு பாத்திரத்தை விளக்குறோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அதுலேயே அந்த அழுக்கு பாத்திரத்தெல்லாம் போட்டு ஈ மொய்க்கிற மாதிரி அப்படிலாம் ஒரு பொழுதும் செய்யாதீங்க. ஒரு பாத்திரத்தை நீங்கள் வைக்கிறீங்கன்னா கூட அதை முதல்ல ஒரு சின்ன வாஷ், வேலை பணியால் வீட்டுக்கு வராங்க, பெண்மணி வராங்கன்னா கூட அந்த இடத்த நீங்கள் அந்த பாத்திரத்தை நீங்கள் சுத்தம் பண்ணி வைங்க. சுத்தம்னா அதுக்காக உங்களை விலக்கி வைக்க சொல்லலை, சும்மா அந்த கசடு நீக்கி அந்த தட்டில் இருக்கிற டஸ்ட்பின் அந்த குப்பையெல்லாம் தூக்கி டஸ்ட்பினில் போட்டுட்டு, அந்த டஸ்ட்பினில் போடக்கூடிய குப்பையெல்லாம் போட்டுட்டு அங்கே பாத்திரத்தை தண்ணி தெளித்து நீங்கள் வைக்கணும். சரி, முடிஞ்ச அளவுக்கு பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு, ரெண்டாவது மதியம் ஒரு வேளை தாம்மா நான் சமைக்கிறேன், நைட்டுக்கு சாதம் வைக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் வீட்டில் அதான் இப்போ நடக்குது, நைட்டில் தோசை தான் சாப்பிட்றாங்க. அப்போ என்ன பண்ணோம், அந்த சாதம் மதியம் வைக்கிறதோட அந்த பாத்திரத்தை கழுவி கவுத்துடுறோம். இந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. ஒரு கைப்பிடி சாதமாவது, அந்த ஐஸ்வர்யம் நிறைந்த சாதம், அந்த சாதத்தை எடுத்து ஒரு சின்ன சில்வர் கிண்ணம் எடுத்து அதில் சாதத்தை போட்டு தண்ணி ஊற்றி மூடி வைங்க. உப்பு போடக்கூடாது, தண்ணி ஊற்றி மூடி வைங்க. அப்போவே மதியமே அந்த வேலையை நீங்கள் செய்யலாம். இரவு நேரத்தில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அடுப்புக்கு வலதுபுறம் இடம் இருந்தால் ஓகே, இல்லை இடதுபுறம் தான் கவுண்டர் டாப் இருக்குதுன்னா அங்கேயும் ஓகே. அங்கே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாதம், கல்லுப்பு ஜாடி, ஒரு சொம்பு தண்ணீர் திறந்தே இருக்கலாம். அந்த தண்ணி தப்பே கிடையாது, மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்காக தான் நம்மளுடைய வீட்டில் ஒரு குடம் தண்ணி பிடிச்சி வச்சோம்னா குலதெய்வம் அந்த குடத்துல வாசம் பண்ணுறதா அர்த்தமாகும். அதனால தான் ஒரு குடம் தண்ணி, சின்ன குடமாக இருந்தால் கூட தண்ணி பிடிச்சி அது மேலே ஒரு தட்டு மூடி அதுக்கு மேலே ஒரு டம்ளரை கவுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். நீங்கள் அதை பின்பற்றி பாருங்கள். இரவு நேரத்தில் இதே மாதிரி அந்த கவுண்டர் டாப் மேலே இதை வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் வைங்க அந்த கேஸ் அடுப்புக்கு. ஸ்ரீ அக்ஷயம்ன்ற வார்த்தை எழுதுங்க. வறுமை எப்படிங்க நம்ம வீட்டுக்கு வரும்? வறுமை இருந்தாலும் விட்டு ஒழியும், கடன் தீரும், கடன் இருக்காது, பணவரவு உண்டாகும். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரும்போது ஐஸ்வர்யமாக இருக்குது இந்த வீடுன்னு நினச்சி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வந்து குடிக்கொள்வா. இப்போ அந்த சாதத்தை நம்ம என்னமா செய்யலாம்? காலையில் எழுந்து கரைச்சி நம்மளே குடிக்கலாம், தவறே கிடையாது. பழைய சாதத்தை இப்போ வெளிநாட்டிலாம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி விற்கிறாங்க. அந்த மாதிரி அந்த பழைய சாதத்தை தண்ணியில் உப்பு போட்டு நீங்களே கரைச்சி குடிக்கலாம். இல்லைன்னா காக்காய்க்கு தாராளமாக வைக்கலாம். முன்னோர்கள் தான் காக்கா, அதனால் காக்காய்க்கு பழைய சாதம் வைக்கிறதுனால எந்த ஒரு தவறும் இல்லை. இதில் நிறைய டவுட்டு நிறைய பேருக்கு, பழைய சாதத்தை காக்கைக்கு வைக்கலாமா? அந்த தண்ணி எடுத்து கீழே ஊற்றி விடலாம்.